Hello viewers, Mahanadi new promo. இது மாதிரி எப்படியாச்சும் வந்து நீ அந்த பொண்ணை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி ராகினி சொல்லியிருப்பாங்க அஜய் கிட்ட. அஜயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் விசாரிச்சு அப்புறம் அந்த பொண்ணு ஆசிரமத்தில் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா அஜய் நேராக பார்த்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு போகிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு இங்கே இருக்கான்னு கேட்கும்போது ஆமாம் இப்படி ஒரு பொண்ணு இங்கே இருக்கான்னு உடனே அதுக்கப்புறமா போய் வெண்ணிலா பார்க்குறாங்க. கூட இருக்கிற அந்த அம்மா கிட்ட இவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால இப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது எல்லாம் நடந்த ஸ்டோரி எல்லாம் சொல்கிறாங்க. சரி உங்களுக்கான அமௌண்ட்டை கொடுக்குற இவங்களையும் சரி பண்ணிடலாம் அப்படின்றாங்க. நான் வந்து ஒரு பிளான் வச்சிருக்கேன், சரி ஓகே தம்பி நீ சொல்கிற மாதிரி செய்கிறோம் அப்படின்றாங்க. உடனே இந்த விஷயத்தை பற்றி ராகினி கிட்ட சொல்லி ராகினி பசுபதி இவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கும் வர வச்சிடுறாங்க. உடனே வந்து ராகினியும் அஜய் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி, அம்மா கவலைப்படாதீங்க சரிங்களா, இந்த பொண்ணு சரி பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு சரிங்களா, இந்த பொண்ணை நீங்கள் எங்களுடைய பொறுப்பில் விடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சரி செஞ்சிடறோன்றாங்க. கடவுளாக வந்து நீங்களாக வந்து இதை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, எனக்கு சந்தோஷமான்றாங்க. அவ்வளோதானே, இன்னும் நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, கவலைப்படாதீங்க பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து கெட்டவங்க கையில் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு வருத்தமே இல்லை அவங்களுக்கு. ஏதோ நல்லவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணை வச்சு இன்னும் என்னெல்லாம் ராகினி அஜய் எல்லாம் பிளான் பண்ண போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.